இது உங்கள் ஃபாஸ்ட் எயிட்டீன் செய்திகள். வணக்கம். மக்கள் நீதி மய்ய நிறுவனத் தலைவர் கமலஹாசன் குமரி மாவட்டத்தில் வழிமாறி சென்றதால் தொண்டர்கள் அப்செட். தமிழகத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து அரசியல் கட்சி தலைவர்கள் தேர்தல் பணியில் தற்போது தீவிரமாக இறங்கியுள்ளனர். அதன்படி மக்கள் நீதி மய்யம் நிறுவனத் தலைவர் கமலஹாசன் குமரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த பயண திட்டத்தின்படி குமரி மாவட்ட எல்லையான காவல்கிணறு பகுதியில் கமலஹாசனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அஞ்சு கிராமம் மயிலாடி வழியாக நாகர்கோயில் செல்வதாக இருந்தது. ஆனால் அவர் அஞ்சு கிராமம் மற்றும் மயிலாடி பகுதிக்கு வராமல் வேறு வழியில் வழி தவறி நாகர்கோயில் சென்று விட்டார். இதனால் அஞ்சு கிராமம் மற்றும் மயிலாடி பகுதிகளில் காலை ஒன்பது மணி முதல் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பூச்செண்டுகள், பட்டாசுகள் மற்றும் செண்டை மேளத்துடன் மதியம் இரண்டு மணி வரை காத்திருந்துவிட்டு ஏமாற்றத்துடன் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மக்கள் நீதிமன்றம் அந்த கட்சியில் உள்ள உறுப்பினர் தான் நான். காலையில் ஒன்பதரை மணியிலேருந்தே நான் எங்கள் ஊரில் காவல் இருந்துக்கிட்டே இருக்கேன். இந்த பூச்செண்டோடி, அதாவது தலைவர் நேற்று கமலஹாசன் அவர்கள் மயிலாடியோடி வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அந்த பூச்செண்டு எல்லா இதுவும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு எல்லாம் இதுவும் இருந்தோம். மிகுந்த ஏ ஏமாற்றத்தோடு நாங்கள் இருக்கிறோம்.
செண்டை செண்டை செண்டை
செண்டு மேளம் எல்லாத்தோடையும் நாங்கள் இருந்தோம். பயங்கர ஏமாற்றத்தோடு இப்போ இருக்கிறோம்.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைலேருந்து பெரிய ஆள் வரை.
சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு பெரிய ஆள் வரன்னா பாருங்கள், எல்லாரும் ஏமாற்றத்தோடு தான் இருக்காங்க. மனசுக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது.
வணக்கம். மக்கள் நீதி மய்யம் மயிலாடி.
கேமரா உள்ள.
ஐயா, நாங்கள் இவ்வளோ நேரம் காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் சரியாக நாங்கள் காவல் நின்னாச்சு. எங்களுடைய மாவட்ட செயலாளர், மக்கள் நீதி மய்யம் மாவட்ட செயலாளர் அஞ்சு கிராமம் மயிலாடி பாதை சுசீந்திரம் தான் இருந்து அவர் ரூட்டை மாற்றி நாகர்கோவில் கொண்டு போயிட்டார்கள். எங்கள் மயிலாடி மக்கள்லாம் ஏமாந்து, அவ்வளோ மக்கள் ஏமாந்து நிற்கிறார்கள்.
பூச்செண்டு
இப்படி ஒரு காலமும் செய்யப்படாது. மக்கள்னாலாம் நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மாவட்ட செயலாளர் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
பூச்செ பூச்செண்டு செண்டை மலம்லாம்.
மயிலாடி மக்கள் நீ மதி நீயம் பூச்செண்டு சண்டை மேளம் எல்லாம் நாங்கள் பாருங்க கொண்டு வந்து மக்கள் அவ்வளோ காவல், அங்கங்கே காவல் இருக்கிறோம். இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் செய்யப்படாது.
ஏன்னா சாப்பிடவே இல்லை நான் காலையிலேருந்து.
ஆமாம், நம்ம புதுசாக கட்சி வளரனாக்கி இப்படி ஏமாற்றப்படாது. தலைவர் தலைவர் மேலே தப்பு இல்லை, மாவட்ட செயலாளர் மேலே தப்பு. இது மாவட்ட செயலாளர் தான் இது பொறுப்பு ஏற்கணும்.
ஆமாம்.
எங்கள் மக்கள் அவ்வளோ மக்கள் என்ன காவலுக்குன்னு பாருங்க, எங்கெங்கெல்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நாங்கள் அவ்வளோ மக்களை வேலைகளுக்கு போடாமல் காவல் நின்று இவ்வளோ தலைவர் வருவாருன்னு பார்த்தா தலைவரை கூட்டம் யார் வழியாக கூட்டு விட்டார். வெளியூரில் இருந்து அவ்வளோ மக்கள் வந்து நிற்கு. நன்றி, வணக்கம்.